ரெண்டு மாசம் விளையாட மூணு மாசம் இல்ல, கலந்து விளையாடக்கூடாது. அண்ணே கவனமாக அண்ணே. ஹலோ அண்ணே, மைக் செட் லேட்டா சவுண்டுங்க. Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் உலக வரலாற்றில் வீர விளையாட்டிற்கு பெயர் பெற்ற சிவகங்கை மாவட்டம் தாய்மொழிக்காக கோவில் கட்டி வணங்கிய காரைக்குடி நகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெளி வீரத்தின் ஆட்ட நாயகன், ஜல்லிக்கட்டின் கதாநாயகன், வடமஞ்சி வீரத்தினுடைய சரித்திர நாயகன் பட்டம் பெற்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் பாதரகுடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை தனது எழுபத்தி ஒன்பதாவது களத்திலே மிக சிறப்பான முறையிலே விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எட்டியத்தேலை ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஏய், இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறது என்ன என்ன கொஞ்சம் ஓரம் வந்து பேசினா நல்லா இருக்கும், மாடு வந்தா தெரியாது. சீட்டில் கைதட்டுகள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்கள் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திர வெற்றி பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ நடராஜன் ரோடுவேஸ் வேட்டையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக என் ராமு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் எஸ் ஆர் பட்டினம் சோ கருப்பையா சிவநாதன் நினைவாக தளக்காவூர் ஆர் மணிவண்ணன் மா தமிழ் மன்னன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பா
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் பாதுகாப்பு நலப்பிரிவு நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் பந்தய சார்பாகவும் பந்தய பிதாமகன் உலக கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அவர்கள் அமராவதி செல்வகிருஷ்ணன் பிரதர்ஸ் தெற்கு தெரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும். வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா. ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால் தமிழனின் மார்தட்டி செல்லும் ஆட்டா அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்குது.
எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை காளையா,
துடிப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா?
அபி
சீட்டர் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
காரை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை எட்டி இணைந்த ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத் பயல்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர் உற்சாக. மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் எல் ரகு வேட்டையன் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எஸ் ஆர் பட்டினம் சே கருப்பையா கானாரூரா ஜீவானந்த நினைவாக தளக்காவூர் ராமன் மணிவண்ணன் மா தமிழர் தமிழ் மன்னன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
முக்குலத்தோர் பாதுகாப்பு பேரவை நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் சார்பாகவும் பந்தய பிதாமகன் உலக கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் பி கணபதி அவர்கள் அமராவதி செல்வகுமார் முதல் தெற்கு தெரு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து இயங்கிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மார்வெட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த ஆறு பட்டினம் மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
எஸ் ஆர் பட்டணம் மண்ணிலே காலையில் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா?
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக வடமஞ்சு விரட்டில் எழுபத்தி ஒன்பதாவது களமாக எஸ் ஆர் பட்டணம் களத்திலே கேடி பாலாஜி அவரது கிருஷ்ணா காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
எட்டி நேர்ந்தால்
ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலுக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் எட்டி பறித்திட
யார் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரங்கராஜ் பிள்ளை நினைவாக கே டி பாலாஜி அவர்களது கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற சிவகங்கை புகழ் சிவகங்கை நடன மங்கையும் நாட்டிய தாரகையும் P S P S Kasthuri அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை புகழ் நடன மங்கையும் நாட்டிய தாரகையும் பி எஸ் கஸ்தூரி அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை. அண்ணே நம்பர் நாலு எட்டு, அண்ணே நம்பர் நாலு இங்க வாங்க. நம்பர் நாலு நம்பர் எட்டு நீங்க வாங்க. நீங்க வாங்க மாட்டுக்காரர் அண்ணே. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை நடன தங்கை நாட்டிய தாரக வி எஸ் கஸ்தூரி அவர்கள் விழா குழுவின் சார்பாக
நடன நாட்டிகை அரசி பட்டம் பெற்ற அருமை சகோதரி கங்கை புகழ் பி எஸ் கஸ்தூரி அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக உங்கள் அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற
கனவு கன்னிகளின் கதாநாயகியும் புன்னகை அரசி அன்பு சகோதரி கங்கை புகழ் செப்பீர் விழாக்குழுவின் சார்பாக தங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காரைக்குடி நகர் சந்தோஷ் கோனார் சார்பாக இருநூற்றி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தோடு எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கேடி கிருஷ்ணா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை எட்டி நேர்லோகி தர்மமுனீஸ்வர துணையோடு பரத் பயல்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வெல்வது யார்? பெண்கள் குலவையிட்டால் அண்ணே நம்பர் நாலு, அண்ணே நம்பர் நாலு எட்டு கூட்டு வெள்ளராஜனே. அண்ணே மாட்டின் உரிமையாளர் அண்ணே நம்பர் நாலு எட்டு எவ்வளோ ராஜு? அண்ணே நம்பர் நாலு எட்டுங்க வாங்க.
நீ மிச்சம் விளையாடுங்க.
சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமையில நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா,
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவதியா?
பெண்கள் உழவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, வெள்ளி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. எதன் வழியாக தமிழை வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழனுடைய பாரம்பரியத்தையும் எந்த சூழ்நிலையிலும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விடமாட்டோம் என்பதற்காக வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு வடங்களில் பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் எட்டி பிரேத்தல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலுக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் பாதுகாப்பு நல பேரவை நிறுவன தலைவர் ஜி எம் முருகன் தேவர் சார்பாகவும் பந்தய பிதாமகர் உலக கோப்பை நாயகன் புதுப்பட்டி கே எஸ் சி கணபதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எஸ் ஆர் பட்டினம் கருப்பையா நினைவாக
பனங்குடி நாச்சியப்பன் காலை வாடகை பக்கத்துல கொண்டாந்துருங்க. பனங்குடி நாச்சியப்பன் காலை,
நடராஜன் ரோடு உரிமையாளர் என் ரகு வேட்டையன் மாட்டின் உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. காரைக்குடி சந்தோஷ் கோனா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு
சோலை நாச்சியப்பன் காலை வாடகை பக்கத்துல கொண்டாந்துருங்க. சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? சீட்டில் கைதட்டுகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தங்கராஜ் பிள்ளை நினைவாக கேடி பாலாஜி கிருஷ்ணா பாலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
சிவகங்கை மாவட்டம் எட்டிரேந்த ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத்து பயல்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கிருஷ்ணா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இன்றைய வீரர் வரலாறு பதிக்க போவது ஒரு அன்னை தவக்கூடாது.
ஆலய வரலாறு
தும்முள்ள டைரக்டா அணைஞ்சுக்கோங்க, மாட்டு மேல தவாதீங்க. கடைசி வாணி சீக்கிரம் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
ஆலய வரலாறு. சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏகிவிடும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாரோ.
தமிழன் மார்கட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி நிமிடம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாதரக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக வெளிவிரட்டு புகழ் பாலாஜி கேடி புகழ் கிருஷ்ணா காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் எட்டி திருந்தல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு பரத்து பயல்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
ஒன்பது வீரர்களா, கருநீர நாயகனா, ஐயா வந்த வீரமா?
சீட்டி அடியுங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, பாதர கொடிக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க. எட்டிய நீந்தலுக்கு பெருமை சேர்த்திடவா?
தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத்து பயலருக்கு பெருமை சேர்த்திடவா?
அணை இதற்கு அடுத்தபடியாக பழங்குடி சோலை நாச்சியார் கோவில் காலை அரண்மனை சிறுவயல். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கொடப்பன்பட்டி கவி நினைவாக வடநாடு புகழ் கே பி லிங்கேசம்பலம் அறை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம்.
அனே கடைசி ஒரு நிமிஷம் முன்னாடி நிக்கிறவங்க வாங்கண்ணே.
கடைசி ஒரே நிமிடம். எங்கோ சோர சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டம்
வெளி விரட்டு புகழ் கேடி பாலாஜி கிருஷ்ணா காலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பான சிவகங்கை மாவட்டம்.